அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்களுக்கு விடுதலை, விமோச்சனம், விரயத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆமாங்க, மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில், அதுவும் சனி பகவானுடைய வக்ரத்தால் கிடைக்க போகுது. மிகப்பெரிய நன்மையை பெற போறீங்க. அப்படி மிகப்பெரிய நன்மையை பெறப்போகின்ற ராசியில் முதலாவதாக இருக்கிறது இந்த மீன ராசிங்க. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு Yelarai sani யில். அதுவும் Jenma sani என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதனால தான் நிறைய பேருக்கு வேலை பழு, தேவையில்லாத பழிச்சொல், தேவையில்லாத கால நேர விரயங்கள், மற்றவங்களுக்கு உங்களை நிரூபிப்பதற்கு, உறவுகள்கிட்ட உங்களை பற்றி புரிய வைப்பதற்கே அதிக நேரம் காலம் இதெல்லாம் செலவாகுங்க. இப்படிப்பட்ட தருணத்தில் இந்த சனி பகவான் வக்ரம் அடைந்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உருவாகி இருக்குங்க. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்தில் இருக்க போகிறார். வக்ரம்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போவதனை தான் வக்ரம் என சொல்கிறோம். அப்போ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், குணங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறி போயிடுங்க. அதாவது உதாரணமாக சொன்னோம்னா, நல்ல ஒரு கிரகம் சுபர் குரு பகவான் வக்ரம் அடைந்தால் அவரால் நல்லது செய்ய முடியாது. அதுபோல தான் அசுப கிரகம் கெட்ட பலன்களை தரக்கூடியது. உங்களுக்கு தண்டனைகளை அளிக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி பகவான். அவர் வக்ரம் அடைவதால் தண்டனை, கெடுபலன் இதெல்லாம் அவரால் கொடுக்க முடியாதபடி ஒரு நிலைமை உருவாகுங்க. இப்போ கெட்டது நடக்கலைன்னா அதுவே நல்லது தான். அப் அப்படிப்பட்ட யோகம்தான் உங்களுக்கு இப்போ உருவாகி இருக்கு. Yelarai sani, அதுவும் Jenma sani காலகட்டத்தில் நடக்க போகுதுங்க. ஏற்கனவே சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது எதிரி, கடன், நோய் இந்த மூன்று விஷயத்தையும் கட்டுப்பாட்டத்தில் வைத்திருக்கிறாரு. எதிரிகள் இருப்பாங்க, ஆனால் அவங்களால உங்களை அழைக்கும் அளவுக்கு பலம் இருக்காது. கடன் இருக்கும், ஆனால் அது மிகப்பெரிய அளவு பெரிய அளவு வளர்ச்சி அடையாமல் அதை அடக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க. அதுபோல தான் நோய் பிரச்சனை, அது இருந்தாலும் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை பண்ணி அதை கட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் சனி பகவானுடைய வக்ரம் அதிரடியாக நடப்பதால் நிச்சயமாக இந்த எதிரி இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க.
எதிரிக்கும் கடனுக்கும் நோய்க்கும் முடிவு கட்டக்கூடிய காலம் இந்த சனி பகவானுடைய வக்ரம். நிச்சயமா இதெல்லாம் நடக்குங்க. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை, நண்பர்கள் இவங்களால் ஏற்பட்ட மன உளைச்சல், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, மன வருத்தங்கள் இதெல்லாம் சரியாயிடும். தலை மேலே கனத்து போயிருந்த ஒரு பாரம் அதை இறக்கி வச்ச மாதிரி ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமாக அரசு தண்டனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு அல்லது தேவையில்லாமல் ஒரு இடத்துல வருமானம் இல்லாத வேலையில் மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, தவறான வேலை, தொழில் அல்லது தவறான நபர்களுடன் சேர்க்கை, இதனால் இந்த இடத்துல இருந்து விலக முடியாமல் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம், அதாவது சிறைவாசம் போல வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை, விமோச்சனம் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் பிடிக்காத உறவுடன் வாழ்க்கை துணையுடன் வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அந்த துணையிடமிருந்து விடுதலை கிடைக்கும். அதாவது தவறான வாழ்க்கையிலிருந்து விலகி வந்து விடுவீங்க, கவலை வேண்டாம். அதே போல் ரெண்டாம் திருமண யோகமும் இருக்குங்க. இந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, உங்கள் மீன ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்காரு குரு பகவான். சனி பகவான் வேற வக்ர காலத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக சொத்து, கார், வண்டி வாகனம் மற்றும் படிப்பு இந்த மூன்று விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரியாகி இந்த மூன்று விஷயத்திலும் நன்மை யோகமெல்லாம் நிச்சயமாக கிடைக்குங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கோங்க, உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணிக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.